வடமாநிலத்திலே பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் மற்றும் ஏனைய சில மக்கள் பிரதிநிதிகளுக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது தொடர்பிலே அவர்கள் பாதுகாப்பு கோரியிருக்கிறார். அதே பட்டியலில் உங்களுடைய பெயர் அடிபடுவதாக, ராமநாதன் அவர்களுடைய பெயரும் அடிபடுவதாக கூறப்படுகிறது. அது உண்மையா?
அதாவது இந்த பாராளுமன்ற உறுப்பினர் அரசியல்வாதிகளுக்கு கொலை அச்சுறுத்தல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது முக்கியமாக கண்டனக்குரிய விஷயம். ஏனென்றால் அதாவது யாழ் மாவட்டம் வடமாகாண மக்கள் தமிழ் அரசியல்வாதிகள் அந்த கடந்த காலத்தில் நடந்த துயரான சம்பவங்களை தாண்டி இப்போது ஒரு சீரான அரசியல், ஒரு முன்னேற்றமான அரசியல் நடத்தி கொண்டு வருகின்ற காலத்தில் இப்படியான நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டும். நிச்சயமாக அந்த சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு அந்த பாதுகாப்புகளை கொடுக்கத்தான் வேண்டும். ஆனால் என்னுடைய நண்பர் யாழ் மாநகர முதல்வர் என்னுடைய நெருங்கிய நண்பர், அவரும் நானும் மாகாண சபையில் ஒரேடியாக நாங்கள் தெரிவு செய்யப்பட்டு மாகாண சபையில் இயங்கினோம். அதற்கு பிறகு நான் பாராளுமன்றம் வந்துவிட்டேன். அவர் யாழ் மாகாண முதல்வராக இருக்கிறார். அவருடைய 2-3 நாளுக்கு முதல் அவர் சொல்லியிருந்தார், அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் அவருக்கு ஒரு கடிதம் வந்திருப்பதாகவும் அதில் என்னுடைய தகப்பனாருடைய பேரையும் குறிப்பிட்டிருக்கிறார் என்று சொல்லி சில ஊடகங்கள் சொல்லுகிறார்கள். அதுவும் அவர் சொல்லியிருக்கிறார், அதாவது தனக்கு அந்த அதை அவருடைய பேச்சில் யூகத்தில் சொல்லியிருக்கிறார், இவர்களாக இருக்குமோண்டு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அவருடைய நெருங்கிய நண்பர், அவருடைய தொலைபேசி, அவர் ஒரு அரசியல்வாதி, அவருடைய தொலைபேசி எண் எல்லோருக்கும் தெரிகிறது, சாத்தியமான விடயம். இப்போ அவருடைய தொலைபேசிக்கு போகாமல் இந்த கோல் வந்து அவருடைய மனைவியுடைய வைப கோலுக்கு போயிருக்குது. இது நான் நினைக்கிறேன் அது வேறொரு குடும்ப பிரச்சனையாக தான் இருக்கும். நாங்கள் எடுத்திருந்தோம்னா அவருடைய நேரடியாக தொலைபேசிக்கு தான் எடுத்திருப்போம் நினைக்கிறேன். ஆகவே இது சம்பந்தமாக நிச்சயமாக போலீஸ் விசாரித்து இதுக்கான இந்த பிரச்சனைக்கான ஒரு முற்றுப்புள்ளியை வைச்சு இந்த அரசியல்ல இந்த வன்முறைகளை தளர்த்தி இதை, அதாவது அரசியல் முற்போக்காக மக்களுக்கான சேவை இதை நேர்மையாக எல்லா அரசியல்வாதிகளும் செய்யக்கூடிய அளவுக்கு கொண்டு வர வேண்டும். ஆனால் இந்த பாதுகாப்பு இந்த STF ஓட மக்களுக்கு போயிருக்க மக்கள் ஒரு படி பின்னுக்கு போகக்கூடாது. ஆகவே என்னுடைய நண்பருக்கும் நான் சொல்றேன், பாதுகாப்பு நிச்சயம் தேவைதான். ஆனால் இந்த STF பாதுகாப்புகளோட போகும்போது மக்கள் கொஞ்சம் வீட்டுக்கு போயிடுவாங்க.
தொடர்ச்சியாக அந்த இலக்கு வைக்கிற தொடர்ச்சியாக பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் மீது இலக்கு வைப்பதற்கான காரணம் என்னவாக இருக்கும்? அவர் அரசாங்கத்தோடு இணைந்து செயற்படுகிற காரணமாக இருக்குமா, என்னவா இருக்கும் என்று நினைக்கிறீங்க?
அது நீங்கள் அவருக்கு என்ன பிரச்சனைன்றது, அதாவது அவருக்கு எதிரானவர்கள் அவர்களுடைய சூழ்நிலை வேலையோ அல்லது என்னன்றது அவருடையம் தான் நீங்கள் விசாரிக்க வேணும். அல்லது அவருக்கு எதிரான ஒரு குரூப் ஒன்று இருக்குதுன்றதா இருக்கலாம், அதுவும் இருக்கலாம்.
குழுவோடு அந்த திட்டத்தினாலே ஏற்படக்கூடிய சூழலுக்கு இடும்.